ஒழுக்க சீர்கேடான விஷயம் நடக்கக்கூடாது. அதை தான் நம்ம நினைக்கிறோம். கணவன் மனைவி வாழ்க்கை என்பதுல ஒழுக்க சீர்கேடான விஷயம் வரக்கூடாது, அதான் நம்ம விரும்புகிறோம். அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த ஜாதகத்துல பாவக்கிரகங்களே இருந்தாலும், ஒருத்தர் போய் ஒரு நண்பர் என்கிட்ட வந்தார். இதை நான் எதுக்கு உங்களுக்கெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ரகசியம், தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் உங்க வாழ்க்கை இனிமையா இருக்கும். யாரோ சொல்றான்னு நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. நமக்கு இறைவன் கொடுத்த கொஞ்ச காலத்தை அனுபவிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஒரு நண்பர் சொல்றேன் உங்கள்கிட்ட, அதை ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது, அதை சொல்றேன். ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றாரு. இந்த ஒழுக்கத்தால வரக்கூடிய பிரச்சனையை சொல்றேன். கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பார்த்தாச்சு. ஓகே, நீங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டே இருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கையோட வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால நம்பிக்கை இல்லாத செயலை செய்யாதீங்க. உங்கள் மனைவி மேல சந்தேகப்படாதீங்க. அவங்க ஒரு தப்பும் பண்ணலை, எல்லாமே சரியா இருக்கு, நீங்க தான் டவுட்டா இருக்கீங்க, பயப்படாதீங்க. உங்க மனைவி மூலமா காசு பணம் வரும், நிறைய சம்பாதிப்பாங்க, நீங்க வாழ்க்கையை ஜம்முன்னு ஓட்டலாம். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் இந்த சனி தசை ராகுபத்தி மாறிடும், பிரச்சனை மாறிடும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். இவர் திரும்ப என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சார், எதையோ நீங்க மறைக்கிறீங்க. என்ன சார் மறைக்கிறேன்? என் மனைவிக்கு இன்னொருத்தரோட தொடர்பு இருக்குன்னு ஒரு சோசியர் சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் அதை மறைக்கிறீங்க? நீங்க நல்லா பார்ப்பீங்கன்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட வந்தேன். நீங்க இதை மறைக்கிறீங்களே. நான் வந்து கேட்ட அளவுல எல்லாத்தையும் விட நல்லா பார்ப்பான்னு உங்களை சொன்னாங்க, நான் இங்கே வந்துட்டேன்னா நீங்க எல்லாத்தையும் மறைக்கிறீங்க. எனக்கு இன்னொரு சோசியர் சொல்லிட்டாரு, அப்படிலாம் மறைக்காதீங்க. இந்த ஒழுக்கம் என்ற விஷயத்த ஒரு முடிவில் செஞ்சிட முடியாது. எந்த ஜோதிடர்களாக இருந்தாலும் யாருடைய ஒழுக்கத்தை பற்றியும் தயவு செஞ்சு கணவன்கிட்ட மனைவிட்ட சொல்ற வேலையை விட்டுருங்க. ஒரு பாவ கிரகம் இருந்தா அதுல 1008 கிரகங்கள் இருக்கு, வழி இருக்கு. அதுல அந்த பாவங்கள் அந்த தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு 1008 வழிபாடுகள் வழிமுறைகள் இருக்கு, 1008 கிரக இணைவுகள் இருக்கு. தேவையில்லாம ஒரு ஜாதகத்தை கணவன் மனைவி ஜாதகத்தை பார்த்தோம்னா உன் மனைவி சரியில்லை, உன் கணவன் சரியில்லைங்கிற வார்த்தைகளை தயவு செஞ்சு ஜாதகத்துல சொல்லாதீங்க. ஒழுக்கம் இல்லைன்னு நீங்க வாட்டுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அப்படியெல்லாம் வர முடியாது. ஒழுக்கக்கேடுங்கிறது ஈஸியா சொல்லிட முடியாது 4ஆம் இடத்தை வச்சு. அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. அப்படி சொல்லி அந்த ஆள் என்கிட்ட சண்டை போடுறார். அப்படி ஒண்ணு இல்லைங்கய்யா நான் சொல்லி அவரை அனுப்புறேன். ஏன்னா குடும்பத்தை சேர்ப்பது மட்டும்தான் நம்ம வேலை. ஒரு ஜோதிடருடைய வேலை, யார் நெகட்டிவான நிலையில மனநலம் பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு கணவன் மனைவி பிரிவாகி என்ன பிரச்சனையா வந்தாலும் சரி, அவர்களை சேர்த்து வைப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்கணும் வேண்டுமே தவிர அவர்கள் பிரிவதற்கு காரணமாக எந்த ஜோதிடனும் காரணமாக இருக்கக்கூடாது. அதை முதல்ல மைண்ட்ல ஏற்றிக்கோங்க, யாரா இருந்தாலும். அப்ப இவர் இந்த மாதிரி நம்மகிட்ட கேட்கிறாரு. அப்படிலாம் இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டேன். நல்லவங்க, அவங்க ஒரு தப்பும் பண்ணல, பயப்படாதீங்க. சரின்னு போயிட்டாரு. போயிட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு தன்னுடைய மனைவி ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க, டீச்சர்ஸ் வேலை முடிஞ்சு வந்திருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு வந்துட்டாங்க இங்கே.
இப்போ தானங்க பார்த்துட்டு போனீங்க. இல்லை சார், இன்னொரு ஜாதகம் பார்க்கணும். சரி வாங்க. திருப்பி வந்தா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜாதகத்தையுமே கொடுக்குறாங்க. கொடுத்தாங்க. என்ன ஆகுதுன்னா, இந்த ஆளு தன் மனைவி மீது சந்தேகங்கிற ஒரு பிரச்சனையிலேயே குடும்பமே அல்லோலப்பட்டு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த பையன், ஒரு பையன் இருக்கான், அவன் டிவி கிவிலாம் உடைச்சு மைண்டு பாதிக்கப்பட்டிருக்கான், பாதிச்சுட்டான். அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருந்தா அப்படி இருக்கும். அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஐயா என்னை இவர் ரொம்ப முழுக்க முழுக்க சந்தேகப்படுறாருங்கய்யா அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க நம்மகிட்ட, இல்லையா? நான் அவங்ககிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க யாரோ ஒரு நண்பர்கள்ட்ட நெருக்கமா பேசுறீங்க, பழகுறீங்க, ஆமா, அது வேணான்னு உங்க வீட்டுக்காரர் சொல்றாருல்ல, விட்டுற வேண்டிதானே அப்படின்னு சொன்னேன். தேவையில்லை, குடும்பம் கெடுது, பிள்ளை கெட்டு போயிடும், நம்ம வாழ்க்கை கெட்டு போயிடும். இன்னொரு விஷயம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயம் அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்னு சொன்னேன். ஐயா நான் அப்படி என்னையா கெட்ட விஷயம் நான் பண்ணலையே அப்படின்னு. திருமணத்துக்கு முன்பாக உங்களை நான் லவ் பண்றேன், விரும்புறேன் அப்படின்னு பண்ணவங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருப்பாங்களே? ஆமா சார். அதையெல்லாம் உங்க வீட்டுக்கார்ட்ட நீங்க சந்தோஷமா ஹேப்பியா இருக்கும்போது சொன்னீங்களா? ஆமா சொன்னேன் சார். சரி, இப்ப சண்டை வந்ததுக்கு அப்புறம் அதையெல்லாம் அவர் சொல்றாரா? ஆமா சொல்றாரு சார். இதுதான் வினை. ஒரு கண